CEATடயர்ஸ் கேடிஎம் ஆர்சி கப் சீசன் இரண்டின் அதிகாரப்பூர்வ பந்தய பங்குதாரராக அதன் கூட்டாண்மையை அறிவித்தது. அதிநவீன தொழில்நுட்பம் மற்றும் பாதுகாப்பிற்கு புகழ்பெற்ற முன்னணி டயர் உற்பத்தியாளரான CEATடயர்ஸ் கேடிஎம் ஆர்சி கப்புடன் அதிகாரப்பூர்வ பந்தய பங்குதாரராக தனது கூட்டாண்மையை அறிவித்துள்ளது. மோட்டார் ஸ்போர்ட்ஸ் உலகிற்கு ஆதரவளிப்பதற்கும் மேம்படுத்துவதற்கும் சியாட்டின் பயணத்தில் இந்த ஒத்துழைப்பு குறிப்பிடத்தக்க மைல்கல்லை குறிக்கிறது. கேடிஎம் ஆர்சி கப் சிறந்த பந்தயங்கள் மற்றும் விதிவிலக்குக்கான திறமைகளுக்கு பெயர் பெற்றது. சியாட் டயர்ஸின் மேம்பட்ட டயர் தொழில்நுட்பத்தில் இருந்து சிறந்த பிடிப்பு, மேம்பட்ட செல் மேம்பட்ட செயல்திறன் மற்றும் ஒப்பிட முடியாத நீடித்துழைப்பு ஆகியவற்றை வழங்குவதற்காக வடிவமைக்கப்பட்டுள்ளது. சியாட் டயர்ஸ்கள் சமீபத்தில் அறிமுகப்படுத்திய சியாட் ஸ்டீல் ஸ்போர்ட்ஸ் ராட் டயர்களை பந்தயத்திற்கு வழங்கியுள்ளன. இது குறிப்பாக அதிவேக பந்தயத்தின் கடுமையான தேவைகளை பூர்த்தி செய்யும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. ஒவ்வொரு பந்தய வீரரும் பாதையில் தங்கள் அதிகபட்ச திறனை அடைய முடியும் என்பதை உறுதிப்படுத்துகிறது. கேடிஎம் உடனான கூட்டாண்மையை பற்றி பேசுகையில் சியாட் தலைமை சந்தைப்படுத்துதல் அதிகாரி திரு Lakshmi Narayanan B K T M R C cup season டூவுடன் racing பங்குதாரராக இணைந்திருப்பதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம் என்றும், நாங்கள் சமீபத்தில் ஸ்டீல் ஸ்போர்ட்ஸ் ராட் டயர்களை சந்தையில் அறிமுகப்படுத்தியுள்ளோம். இந்த டயர் எங்கள் சென்னை ஆலையில் தயாரிக்கப்பட்டது. இந்த சீசன் முழுவதும் ஸ்டீல் ஸ்போர்ட்ஸ் ராட் டயர்களே அனைத்து பைக்குகளுக்கும் பயன்படுத்தப்பட உள்ளது. எங்கள் டயர்களுக்கு குளோபல் டெஸ்டிங் அண்ட் டெவலப்மெண்ட் ஆலோசகர் திரு ஜெர்மி மெக் வில்லியம்ஸ் மற்றும் காஸ்டோ ரேசிங்கை உருவாக்கிய இமானுவேல் ஜெபராஜ் மற்றும் அனைத்து டயர்களிடமிருந்து நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. அனைத்து பந்தய வீரர்களும் கடந்த இரண்டு வாரங்களாக எங்களது டயர்களை பயிற்சி ரைடுகளை அனுபவித்து வருகின்றனர். ரேசிங்கில் லேப் நேரம் என்பது பெரும் பங்கு வகிக்கிறது. இந்த ஆண்டு லேப் நேரம் கிட்டத்தட்ட சுமார் ஒன்று புள்ளி ஐந்து வினாடிகள் அதிகரித்துள்ளது. இது மிகப்பெரிய விஷயம். டயர்கள் மிகவும் வசதியானதாகவும் நம்பிக்கையுடனும் சுமூகமாகவும் டயர்களை மேற்கொண்டனர். எங்கள் டயர்களின் செயல்திறனுக்கு இதுவே சான்றாகும் என்றார். அவர் மேலும் கூறுகையில், எங்களது சமூக ஊடக தளத்தின் மூலம் இந்த இரண்டாவது சீசனுக்கு அருமையான வரவேற்பு கிடைத்துள்ளது. ஒரு வருடத்திற்கு முன்பு சியாட் என்ட்ரூ டிராக்ஸ் என்ற திட்டத்தை நாங்கள் தொடங்கினோம். அதற்கு மிகப்பெரிய வரவேற்பு கிடைத்தது. இந்தியர்கள் பந்தயத்தில் மிகவும் ஆர்வமாக உள்ளனர். இளைய தலைமுறையினர் அனைத்தையும் அறிந்து கொள்ள விரும்புகின்றனர். இந்த டயர்களை பந்தயத்தில் மட்டுமல்லாமல் ஒரு சாதாரண சவாரிக்கும் பயன்படுத்தலாம். இந்த டயரின் வடிவமைப்பு, கலவை மற்றும் டயர் உருவாக்கம் ஆகியவை சமீபத்திய தொழில்நுட்பத்துடன் உருவாக்கப்பட்டுள்ளது. திரு ஜெர்மி மெக் வில்லியம்ஸ் கடந்த ஒரு மாதமாக எங்கள் டயர்களுடன் ரைடுகளை அனுபவித்து வருகிறார். அவர் ஆஸ்திரியாவில் எங்கள் டயர்களை சோதிக்க விரும்புகிறார். உலக அளவில் சென்னையை எடுத்து செல்ல நாங்களும் ஆர்வமாக உள்ளோம். சியாட் எப்போதும் எங்கள் இந்திய வாடிக்கையாளர்களின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்ய விரும்புகிறது என்றார்.